மறுபடியும் திருநெல்வேலி திருமண்டல பேராயர் பர்னபாஸை குறித்து தான் மேலும் மேலும் மக்கள் கொந்தளித்து எழும்புகிறார்கள். அத்தனை திருச்சபை மக்களும் கொந்தளித்து எரிமலை போல எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். வரிசையாக எனக்கு பேசுவதற்கு நேரமில்லை, தொடர்ச்சியாக புகார் வந்து கொண்டே இருக்கிறது. அதாவது இப்பொழுது திருநெல்வேலி திருமண்டலத்துல அடைக்கலப்பட்டினம் பாஸ்டேட்ல சாலைப்புதூர் என்கிற ஊர்ல இருந்து விசுவாசிகள் என்னோடு கூட பேசினார்கள். இங்கு DS Jeyasingh அவர்கள் நன்கொடை கொடுத்து அந்த ஆலயத்திற்கு கோபுரம் கட்டியிருக்கிறார். அப்பொழுது பேராயர் அழைத்ததற்கு அவர் எனக்கு ப்ரோக்ராம் இருக்கு, நீங்க சொல்ற டேட்டுக்கு நான் வர முடியாது. ஏனென்றால் இவங்க என்ன சொல்றாங்க, மே மாதம் 18ஆம் தேதி தான் ஆலய பிரதிஷ்டை நாள், பிறந்த நாள். அப்போ நீங்க டேட்டை மாத்திரம் தான் வர முடியும். அப்போ சொல்றாங்க, இது வந்து வருஷ வருஷம் மே 18 தான் நாங்கள் நடத்துறோம், எப்படி இதை டேட்டை மாற்ற முடியும் அப்படின்னு அவரு கோபத்துல வராமல் போயிட்டார். உடனே DS Jeyasingh அவர் போய் அந்த கோபுரத்தை திறந்து வைத்து விட்டார், பிரதிஷ்டை செய்து வைத்து விட்டார். ஆகவே கோபப்பட்டு அங்க உள்ள ரெவரண்ட் வில்சன் சாலமோன் அவர்கள், சாலமோன் ராஜ் அவர்களை அங்கு உள்ள கிளை சபைகளுக்கெல்லாம் நீ வந்து திருவிருந்து கொடுக்கக்கூடாது, இந்த சாலைப்புதூர் சபைக்கு கூட திருவிருந்து கொடுக்கக்கூடாது என்று சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்கிறார். பாருங்க, இப்ப நான் போதகர்களை சொல்லி குருமார்களை குற்றப்படுத்துவதற்கு நான் வரவில்லை. நிச்சயமாக நீங்கள் ஒரு தலைமைக்கு கீழே செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அதை எதிர்த்து செய்தால் உங்களை தண்ணி இல்லாத காட்டில கொண்டு போட்டு விடுவார்கள். ஏதாவது வேண்டாத காரியங்களை குறித்து சஸ்பெண்ட் பண்ணலாம், டிஸ்மிஸ் பண்ணலாம், எல்லா அதிகாரமும் அவரிடம் இருக்கிறது. ஆக உங்களை குறித்து நான் வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் உங்களை கட்டுப்படுத்துகிற பர்னபாஸை குறித்து தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். திருச்சபை மக்கள் தான் புகார் கொடுக்கிறார்கள், நான் கற்பனை கோலத்தில் பேசவில்லை. இன்று இந்த வீடியோ இப்பதான் நான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். இன்று மாலை, அதாவது 25/7/2024 இன்று மாலை அந்த ஆலயத்தை மறுபடியும் பிரதிஷ்டை பண்ண போகிறாராம். எங்க ஒரு தடவை தான் பிறக்க முடியும், மறுபடியும் எப்படி பிறக்க முடியும்? அப்ப பாருங்க, அப்ப அதை கூட பெருசு இல்ல. என்ன சொன்னா சபை மக்கள்கிட்ட மன்னிப்பு கடிதம் கேட்கறாங்க. ஒரு சபை மக்களும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இது என்ன பெரிய கொலை குற்றமா? இல்ல இது என்ன ஒரு பெரிய கிரிமினல் குற்றமா? இல்ல ஒன்றுமில்லையே. அவங்க திருச்சபையே கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு முதலீடு போட்ட யார் ஸ்பான்சர்ஸை அவர் அந்த நாட்கள்ல ஒரு லே செக்ரட்டரி அவரை கூப்பிட்டு திறந்திருக்கிறாங்க. இதுல என்ன ஈகோ? அப்படி என்றால் பர்னபாஸ் இந்த பிச்சை போட்ட யாரு DS Jeyasingh பிச்சை போட்ட அந்த பதவியை திறந்து விட்டு போயிடணும் தானே. அதுவும் அவர் கொடுத்த பதவி தானே. இன்னைக்கு பேராயர் மாளிகையில போய் உட்கார்ந்து இருக்க காரணம் யாரு? DS Jeyasingh அவருடைய உழைப்புல வந்த பணத்தை அள்ளி தார வார்த்து உண்மை தேர்ந்தெடுத்து உட்கார வச்சிருக்கு. அப்போ அவர் கொடுத்து பிரதிஷ்டை செய்த அந்த ஆலய கோபுரத்தை மறுபடியும் பிரதிஷ்டை செய்வது விருப்பமாயிருந்தால் இன்னொரு காரியம், அந்த கல்வெட்டை உடைச்சிட்டு இவர் பேரை போட்டு ஒரு கல்வெட்டை வச்சாதான் நான் வருவேங்கிறாராம். அதுக்கும் சபை மக்கள் அது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அது எப்படி கல்வெட்டை உடைக்க முடியும் என்று சொல்லி. பாருங்க, மே மாதம் 18ஆம் தேதி அந்த ஆலய கோபுர பிரதிஷ்டை செய்து முடிச்சாச்சு, கல்வெட்டுலாம் வைத்தாச்சு. இப்போ இன்றைக்கு 25/7 ஜூலை மாதம் இன்றைக்கு மறுபடியும் ஒரு பிரதிஷ்டை செய்யணும், அவருக்கு என் பேரை போட்டு கல்வெட்டை வைக்கணும். எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான, ஒரு அநாகரிகமான, கேவலமான இப்படி ஒரு பிழைப்புள்ள ஒரு பேராயிரம் உலகத்துல பார்க்க முடியாது. அதாவது என்ன சொல்லுவாங்க, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். இது நடக்கா இல்லையான்னு பாருங்க. திருச்சபை மக்கள் கொந்தளிக்க, நான் அவங்க மவுத்தா தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். திருச்சபை மக்கள் உங்கள்கிட்ட டைரக்டா மோத முடியாம என்கிட்ட வந்து சொல்றாங்க, நான் அதை எக்ஸ்போஸ் பண்றேன். திருச்சபை மக்களுக்கும் முழு உலக தமிழ் கிறிஸ்தவர்களுக்கும் இது வெளியே போயிட்டு இருக்குது. அப்போ இந்த இதை வந்து திரும்ப திறக்க சொல்லி இன்றைக்கு போறாரு. என்ன நடக்க போகுது என்று தெரியாது. மக்கள் வந்து நாங்க மன்னிப்பு கடிதம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பழைய கல்வெட்டை உடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. 149 ஓட்டு இருக்குதான், 100 குடும்பங்கள் இருக்கிறது. ஆனா இன்றைக்கும் அவர்களுக்கு என்ன செய்யல, மே மாதம் 18ஆம் தேதி முதல் இப்பொழுது வரை திருவிருந்து ஆராதனை கொடுக்கவில்லை, திருவிருந்து கொடுக்கவில்லை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு ஆண்டவருடைய பார்வையில. ஆண்டவருடைய பார்வையில இது எவ்வளவு பெரிய குற்றம். கொலை குற்றத்தை விட, கற்பழிப்பு குற்றத்தை விட மகா கேடான குற்றம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பானம் பண்ண அவருடைய சரீரத்தை பிட்டு புசிக்க கொடுப்பதற்கு அதை தடுத்தீரென்றால் அதை போல ஒரு துன்மார்க்க செயல் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. ஆகவே தேவனிடத்திலிருந்து சடுதியாக உமக்கு தண்டனை தீர்ப்பு வரும். இதுல பலிக்கடா வந்து ரெவரண்ட் வில்சன் சாலமோன் ராஜ், அவருக்கு இந்த பலி விழாது. ஏனென்றால் அவர் சம்பளத்துக்கு இருக்கிறார், அவர் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறார், ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ஐயரம்மா கூட சொன்னாங்க, பேசாம நம்ம ஒரு 5 மாசம் லீவ் போடுங்க, எங்கேயாவது மெடிக்கல் லீவ் போட்டு போயிடலாமா அப்படிலாம் பேசியிருக்காங்க, புலம்பி இருக்கிறாங்க. என்ன செய்வதுன்னு தெரியல. ஒரு கொடூரனுடைய கையில சிக்கி கொண்டோம், என்ன செய்வது? திருச்சபை மக்களை பார்ப்பதா, ஊழியத்தை செய்வதா, இல்ல இந்த கொடூரக்காரன்ட்ட போய் நம்ம அவனுக்கு செவி கொடுக்காமல் இருந்தால் நம்ம தூக்கி எங்கேயாவது பழி வாங்கி விடுவான் என்று பயந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல இன்னொரு அம்பாசமுத்திரத்துல இருந்து இன்றைக்கு ஒரு திருச்சபை பிள்ளைகள்லாம் எனக்கு போன் பண்ணி பேசுறாங்க. அதாவது 3 வருஷத்துக்கு உள்ளதான் வேலை பார்த்த போதகரை அவரை கட்டாய பணியிடை மாற்றமாக அவரை கொண்டு எங்க போடுறாங்க, பரப்பாடியில கொண்டு டிரான்ஸ்பர் பண்ணிட்டு, இதை யார் செய்யறா, அட்வொகேட் ஆல்வின் பாலன். இவர் தான் இன்னைக்கு இவருக்கு ஃபுல்லா வழக்குகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். கோடி கோடியாய் தார வார்ப்பதற்கு இவர் வழியாக தான் செல்லுகிறது. மதுரை ஹைகோர்ட்ல வழக்கறிஞர் இருக்கிறார். இவர் அந்த சேகரத்தை சார்ந்தவர். ரெவரண்ட் சுபா மேஷக் என்கிறவரை பழி வாங்கியிருக்கிறாங்க.
ஆனாலும் நான் சொன்னேன், அவர் நல்ல இடத்துக்கு தான் போயிருக்கிறாரு. நான் 2002 அந்த பரப்பாடி சேகரங்கள்ல உள்ள அத்தனை கிளை சபைகளிலும் மெயின் சபையிலையும் நான் கன்வென்ஷன் ஸ்பீக்கரா போயிருக்கிறேன். எல்லாம் பரிசுத்தாவில நிரம்பி ஜெபிப்பார்கள். ஏனென்றால் அதில் பணிபுரிந்தவர்கள் அப்பாத்திர ஞானராஜ் ஐயர் அவர்கள், அவர் பரிசுத்தாவி நிறைவை பெற்றவர். அவர் டிரான்ஸ்பர் ஆன பிறகு யார் வந்தா? முத்துராஜ் ரெவரண்ட், அவரும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை அந்நிய பாஷை அடையாளத்தோடு பெற்றவர். ஆகவே அந்த திருச்சபை மக்களும் அக்கறையா இருப்பார்கள். அது மாத்திரமல்ல, என்னுடைய அப்பாவுடைய அப்பாவுடைய வித்து அங்கு விதைக்கப்பட்டிருக்கிறது. ரெவரண்ட் பொன்னையராஜ் அவர். ஆனவே அவர் போகிற இடம் நல்ல இடம் தான் என்று சொன்னேன். ஆனாலும் இந்த திருச்சபை மக்களுக்கு எங்க ஐயாவை விட்டு எங்களுக்கு பிரிஞ்சிருப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. எங்களுக்கு நல்ல ஊழியம் செய்தாங்க. அவர் சொல்றாரு, 3 வருஷத்துல 2 சர்ச்சை கட்டினாராம். அது மாத்திரமல்ல, 32 லட்சத்துக்கு சர்ச்சுக்குன்னு சொந்த இடம் வாங்கியிருக்கிறாரு. இவ்வளவு தூரம் அந்த சர்ச்சு டெவலப்மெண்ட், அம்பா சமுத்திரம் சேகரத்தை டெவலப் பண்ணுவதற்கு இந்த ரெவரண்ட் சுபா மேஷாக் அவர்கள் பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அவரை தூக்கி எறிந்துவிட்டு இவர்களுக்கு சாதகமான ஒரு ஐயரை உள்ள கொண்டு போட்டுட்டு, இந்த உங்களுக்கு கமிட்டிலாம் முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு, அடுத்த எலெக்ஷன் வந்தால் கமிட்டி வரும், எல்சிஎஃப் புக்கெல்லாம் என்கிட்ட தாங்கன்னு சொல்லி மிரட்டி வாங்கிட்டாங்க. இதுக்கு எதுக்காக இந்த சர்ச்சு ட்ரெஷரர் இது கொடுக்குறீங்க? உங்களை சர்ச், அதாவது காப்பந்து அரசாங்கம்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறார், அடுத்த எலெக்ஷன் வரப்போகிறார் என்றால் அடுத்த எலெக்ஷன்ல இன்னொரு முதலமைச்சர் பதவியில உட்காரும் வரைக்கும் அந்த பழைய முதலமைச்சர் காப்பந்து அரசாங்கத்தில் இருப்பார். புதிய புதிய சட்டங்களை ஏற்ற முடியாது, புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியாது. பட் அந்த நாட்டை நடத்துவதற்கு அவர் வேண்டும். அதே போலதான் பிரதமர் மோடி அடுத்தாப்புல பதவி ஏற்கும் வரைக்கும் அவர் பிரதமர் தான். ஆனால் இங்க என்ன சொல்கிறார்களா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி கமிட்டி எல்லாம் கலைச்சாச்சு, இனி புதுசா எலெக்ஷன் வந்த பிறகுதான், அது வரைக்கும் எங்க கட்டுப்பாட்டுல அந்த எல்சிஎஃப் புக்கெல்லாம் தாங்கன்னு சொல்லி அக்கௌண்ட்ஸ் நோட்டெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஒரு அருவருப்பான செயல் பாருங்க. அவர் டிசி ஆல்வின் பாலன் வந்து டிசி, இனி வாழ்க்கையில டிசி நீங்க வர முடியாது. மக்கள், உங்க திருச்சபை மக்கள் தான் என்கிட்ட புலம்புறாங்க, இனி உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இதோட மறந்துருங்க. ஏன்னா வேற பிஷப் வேணா ஒரு 15-14 பேருக்கு நாமினேஷன் டிசி கொடுக்கலாம், அப்படி வேணா அவர் உங்களுக்கு கொடுக்கலாம். மற்றபடி மக்கள் உங்களை தேர்ந்தெடுக்க போவது இல்லை. தேவனும் எதிர்த்து நிற்கிறார். இப்படிப்பட்ட துர்ச்செயல்களை செய்கிற பர்னபாஸ் தேவன் அருவருக்கிறார், தேவன் வெறுக்கிறார், தேவன் அவருக்கு விரோதமா இருக்கிறார். இன்னும் ஒரு காரியம், எனக்கு ஒன்று ஒன்றாக பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை. அடுத்த அப்புறம் பாருங்க, நம்ம இது டெஃப் ஸ்கூல் மைதானத்தை அரசு பொருட்காட்சிக்கு கேட்டாங்க. இதற்கு இவர் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு, பர்னபாஸ் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு, அங்க உள்ள கரஸ்பாண்டன்ட் வைத்து, இது வந்து காலி இடம், எங்களுக்கு உபயோகம் இல்லாம இருக்கிறது. அதாவது பள்ளிக்கூடத்துக்கு விளையாடுவதற்கு, காது கேளாத பிள்ளைகள் விளையாடுவதற்கு அது கிரவுண்டு, இதை வாடகைக்கு கொடுத்து பிழைக்கலாம் என்று சொல்லி அதற்கு பதில் போட்டிருக்கிறார்களா. தகவல் அறியும் சட்டத்தில் என் நண்பர் ஒருவர் அதை கேட்டு எல்லாம் தெரிய போகிறது. அவர் கலெக்டர் சொன்னாராம், அது பிளே கிரவுண்ட்ல நம்ம எக்ஸிபிஷன் நடத்தக்கூடாது என்று சொன்னாராம். அதற்கு நம்ம பிஷப் தரப்புல இருந்து பதில் போயிருக்கிறது, அது சும்மா காலி இடம் தான். அதாவது எதுல சம்பாதிக்கணும், எதுல இது பண்ணணும்னு ஒரு அருகதை வேண்டாமா? அவுட்டர்ல வேணா நீங்க ஒரு காம்ப்ளெக்ஸை கட்டி நம்முடைய டைசஸ்க்கு வருமானத்துக்கு அலுவலகங்களை வாடகை கொடுக்கலாம். ஆனா பிளே கிரவுண்டை ஒரு அரசு பொருட்காட்சிக்கு கொடுப்பதற்கு துணிகரமாய் செயல்பட, ஏற்கனவே பிரைவேட் பொருட்காட்சி நடந்துட்டு தான் இருந்துச்சு. சரி, இப்ப இதுல வர்ற ரூபாய்கள் ஒரு நாளைக்கு 25,000 வாடகை என்று சொல்லப்படுகிறது. இந்த வரவு செலவுகள் கரெக்டா மக்களுக்கு தெரியப்படுத்துங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க. அந்த வந்த ரூபாய் இப்ப ஏற்கனவே ஒரு 1.5-2 மாசமா எக்ஸிபிஷன் நடந்தது, அதுக்குரிய வருமானத்தை என்ன செய்தீர்கள்? ஒரு நாளைக்கு 25,000 என்றால் 10 நாளைக்கு 2.5 லட்சம், 7.5 லட்சம், 2 மாசம் என்றால் 15 லட்சம். இந்த பணங்கள் என்ன செஞ்சாங்க? இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஆகவே துணிகரமாக செயல்படுத்தாதீங்க. இதே போலதான் பெல் ஆடிட்டோரியத்தை அரசுக்கு கொடுத்து கொடுத்து கடைசியில அரசாங்கமே அந்த இடத்தை வேணும் என்று கேட்டு விட்டது. அதே போல இது காலி இடம் என்று இவரே எழுத்து பிரகாரமாக கொடுத்தால் காலி இடத்தை அரசு கையகப்படுத்துவதற்கு உரிமை இருக்கிறது. தேவையில்லாமல் காலியா இருக்கக்கூடிய சிட்டிக்குள்ள இருக்கக்கூடிய இடத்தை அரசு கையகப்படுத்தி அரசுடைய பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ளும். இதற்கு இவருடைய உந்துதலின் பேரில் அங்குள்ள கரஸ்பாண்டா யாரோ எழுதி கொடுத்திருக்கிறாங்க, இந்த இடம் எங்களுக்கு பிளே கிரவுண்ட் இல்ல, எங்களுக்கு காலி இடம் என்று சொல்லி. ஆகவே தொடர்ந்து ஒன்றன் பின் ஒன்றன் பின் ஒன்றன் பின்னாக மக்கள் உம்மீது எரிச்சல் கோபத்தோடு இருக்கிறார்கள். மனம் திரும்புங்கள். இல்லை என்றால் கோடாரியானது மரத்தின் வேரருகே வைக்கப்பட்டிருக்கிற நல்ல கனி கொடாத மரம் எதுவோ அது வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். திரும்ப திரும்ப செவுடங்காதுல ஊதுற சங்கு போல முழங்கிட்டு இருக்கோம். திருந்தவில்லை என்றால் தேவனுடைய கோபாக்கினை வரும். இன்னும் ஒரு காரியத்தையும் சேர்த்து வேணாலும் சொல்லிடுறேன். அது இன்னொரு தனி வீடியோ போடுறேன். அது ஒரு முக்கியமான ஒரு கண்டென்ட். மீண்டும்.